அம்மா எக் தவா மசாலா பண்ணுவாங்க. சுட சுட ரசம் சாதம் சப்பாத்திக்கெல்லாம் அட்டகாசமா இருக்கும். அந்த ரெசிபி எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் முட்டையை சாஃப்டா வேக வச்சு தோல் உரிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துப்போம். தவால எண்ணெய் ஊத்தி வேக வச்ச முட்டையை வச்சு அதுல உப்பு, காஷ்மீரி மிளகாய் தூள், மஞ்சள் தூள் போட்டு இதே மாதிரி வறுத்து எடுத்து வச்சிருங்க, இருக்கட்டும். அதே தவால எண்ணெய் ஊத்தி பொடியா கட் பண்ண ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா சாஃப்டா ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்குள்ள மிக்சர் ஜார்ல ஒரு கப் கொத்தமல்லி, ரெண்டு குட்டி தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு பேஸ்டா அரைச்சு வதக்கிட்டு இருந்தோம்ல அந்த வெங்காயத்திலயும் ஊத்திப்போம். இதுலயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கிட்டு உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள், அதுல பாதி கரம் மசாலா, தேவைப்பட்ட கொஞ்சமா உப்பு போட்டு தண்ணி ஊத்தி நல்லா பச்சை வாசம் போய் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி ரெடி பண்ணிட்டு வறுத்த முட்டையை போட்டு பெரட்டிட்டு கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டா ஜூசியான எக் தவா மசாலா அம்மா ஸ்டைல்ல ரெடி. ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுட்டு ஒரு நாள் கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஞாபகமா ஷேர். அம்மா அரைக்கிற முருங்கைக்கீரை துவையல்ல ஒரு சிறுங்கசப்பு கூட தெரியாது, அட்டகாசமா இருக்கும். ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி பக்குவமா ருசியா எப்படி அரைக்கிறதுன்னு பாத்துடலாம் வாங்க. கடாயில ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், அஞ்சு டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டு பொன்னிறத்துல மாற ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லயே காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், முப்பது சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் இஞ்சி, மூணு பல் பூண்டு போட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துல வதங்கினதும் ரெண்டரை கப் முருங்கைக்கீரை போட்டு ரெண்டே நிமிஷம் தான். அப்படி பரட்டினீங்கன்னா சுருங்கிரும். நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டு நிமிஷம் தான் வதக்கணும். இதுலயே கால் கப் தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. நீங்க பீசஸ் ஆட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பல்ஸ் குடுக்கிற மாதிரி ஆயிரும். முருங்கைக்கீரையே ரொம்ப நேரம் அரைச்சா கசப்பாயிடும். இதுல கோலி சைஸ்க்கு புளி, ஒரு டீஸ்பூன் கல் உப்பு, கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி போட்டு பரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதும் மிக்சர் ஜார்ல போட்டு கால் கப் தண்ணி ஊத்தி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டா முருங்கைக்கீரை துவையல் அம்மா ஸ்டைல்ல ரெடி. முருங்கைக்கீரைக்கு இணையான சத்துக்களை நம்ம வேற எந்த விலை உயர்ந்த காயும் தேட முடியாது. அதனால இந்த ரெசிபி எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.